முக்கிய செய்தி, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று தமிழக வெற்றிக் கழகம் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்கப்படும் என்றும் அதிமுக தலைமையில் கூட்டணி இல்லை என்று தவெக அறிவித்துள்ளது. விஜய் தலைமையை ஏற்கும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி அமைக்கப்படும் என்று தமிழக வெற்றிக் கழகம் தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தமிழக வெற்றிக் கழகம் தெரிவித்திருக்கிறது. கட்சியின் உட்கட்டமைப்பு பணிகள் முடிந்தவுடன் தேர்தலுக்கான பணிகளை தவெக தலைமை தொடங்க இருப்பதாகவும் அதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைக்கும் என கூறப்பட்டு வரும் நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுக்கும் குறைவான நாட்களே இருக்கக்கூடிய நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வருகிறது. அதில் ஒரு பகுதியாக அரசியல் கட்சி கூட்டணிகள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களிலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியிலும் பகிரப்பட்டு வருகிறது. அந்த அளவுல தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் கூட்டணி குறித்த பல்வேறு கருத்துக்கள் இணையதளத்துல சமூக வலைதளத்துல வைரலாகி வருகிறது. இதற்கு பதிலளிக்கும் போது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் இது குறித்து தலைமை முடிவு செய்யும், தேர்தல் நடத்துல முடிவு செய்யும் உள்ளிட்ட கருத்துக்களும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரையில தவெகவுக்கு ஆதரவாக இருந்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அது குறித்த பேசிய கருத்துக்களுக்கு இடையில இந்த தகவல்களை முற்றிலுமாக தமிழக வெற்றி கழக தலைமை மறுத்திருக்கிறது. முக்கியமாக எந்த கட்சியுடனும் தற்போது வரை கூட்டணி தொடர்பாக பேசவில்லை என்பதை தமிழக வெற்றி கழகம் தெரிவித்திருக்கிறது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில தலைமை கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகம் தலைமையில மட்டுமே கூட்டணி அமைக்கப்படும் என்றும், கட்சியுடைய தலைவர் விஜய் தலைமையை ஏற்கும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி அமைக்கப்படும் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அனைத்து பணிகளும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், கட்சியின் உட்கட்டமைப்பு பணிகள் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. மாவட்ட செயலாளர்கள் நியமனத்துக்கு பிறகாக உள்கு பகுதி பேரூர் கழக செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட இருக்கின்றனர். இந்த பணிகள் முடிந்ததற்கு பிறகாக தேர்தலுக்கான பணிகளை தொடங்கவும் கட்சி தலைமை திட்டமிட்டிருப்பதாகவும், அதிமுகவுடன் கூட்டணி என தொடர்ந்து கூறப்பட்டு வரும் நிலையில அதிமுகவுடன் கூட்டணி தற்போது வரை இல்லை என்பதை தமிழக வெற்றி கழகம் தரப்புல தகவலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.